Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் OUTSOURCE 9 தான் பார்க்க போகிறோம். தமிழ் OUTSOURCE வந்து பார்த்திங்கன்னா நம்ம 9 ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 8 OUTSOURCE கொடுத்துருக்கேன். அதற்கான டீட்டெயிலும் வந்து இதற்கு முன்னாடி என்ன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக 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 முக்கியமான புத்தகம்னே சொல்லலாம். இது வந்து நான் ரெஃபர் பண்ணுறதுக்கு ஒரு 2 to 3 days எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஏன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு 350க்கு பேஜஸ் மேலே இருக்குது. நமக்கு எது யூஸ் ஆகும் யூஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு டாப்பிக்காக தனியாக படித்து அதில் தேவையான டாபிக் மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த புத்தகம் எப்படி படிக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டெலிகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் எதனா புக்கோ பிடிஎஃபோ ஷேர் பண்ணுறதுனாலும் ஷேர் பண்ணுவேன். இப்போ வாங்க, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா என்ன புக்குன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன படிக்கலாம்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல பொருள் அடக்கத்தில் நான் சொல்லிடுறேன் என்னென்ன டாபிக் நம்ம படிக்கணும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி தான் இருக்கும். 1 2 3 இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அந்த 3 டாப்பிக்கும் நீங்கள் படிக்க வேண்டாம். அதில் நமக்கு கொஷின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதுவும் கிடையாது. இதில் வந்து இப்போ ஃபோர்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அஞ்ச வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அதுவும் ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வேணும்னா படிச்சுக்கலாம், இல்லை 4 கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நமக்கு சிலபஸ் ஸ்டார்ட் ஆகிறதே வந்து பார்த்திங்கன்னா அளவான இலக்கணம் இந்த ஃபிஃப்த்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நமக்கு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்துக்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சார்பு எழுத்துக்கள் படிப்போம். அதில் உயிர், மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு சொல்லிட்டு அதில் ஒரு 10 இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம படிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் போலி பற்றி சொல்லியிருக்காங்க, உரிச்சொற்கள், தொடர் இலக்கணம் இது பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது ஃபிஃப்த்து நீங்கள் படிச்சிடணும். ஓகேங்களா? இதில் நீங்கள் தனியாக நோட்ஸ் வச்சு எடுத்து வச்சுக்கிறது நீங்கள் நல்லது. 6ல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிக்கணும்னா பிழையும் திருத்தமும் படிக்கணும். இதில் வந்து நடுவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் படிக்க முடியலனா கூட நீங்கள் அந்த பிழை கொடுத்துட்டு திருத்தம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை மட்டும் கூட நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அந்த மயங்கோலி பிழைகள் வரும் பாருங்க. ரகர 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 வேறுபாடு, லகர லகர வேறுபாடு அது கொடுத்துருப்பாங்க. செவன்த் டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரகர ரகர வேறுபாடு, லகர லகர ரகர வேறுபாடு, இது வந்து மயங்கோலிகளில் சிலபஸில் கவர் ஆகுது. அப்போ நீங்கள் செவன்த் படிச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து செல்லாத காசுகள்னு சொல்லிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பிழை கொடுத்துட்டு அதற்கான திருத்த சொற்கள் கொடுத்துருப்பாங்க. எயித்து டாப்பிக்கும் படிச்சுக்கோங்க. நீங்கள் பேராகிராஃப் படிக்க வேணாம். அதில் கீழே நீங்கள் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்கும், அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை மட்டும் படித்தா போதும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பயன்படுத்தும் பாங்கு, சொற்களை சரியாக எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் பிழையும் திருத்தம் தான் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக படிக்க வேணாம், பிழையும் திருத்தம் மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வடசொல் உதவி. வடசொல் உதவின்னு வந்து பார்த்திங்கன்னா வட சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்கள் கொடுத்துருப்பாங்க. 10th டாப்பிக்கும் நீங்கள் பார்த்துக்கணும். இது சிலபஸில் இருக்குது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லுன்னு சொல்லிட்டு நமக்கு சிலபஸில் கவர் ஆகுது. அடுத்து நெல்லோட கற்கள், இதுவும் வந்து தமிழில் பிற மொழிகள் சொற்கள் வந்து கலப்படம் இருக்குது இல்லைங்களா? இப்போ போர்ச்சுகீசிய சொற்களுக்கும் தெலுங்கு சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லலாம் வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து லாஸ்ட் குரூப் 4 2025 கேட்டிருந்தாங்க ஒரு பொறுத்துக்களை. அதுக்கெலாம் வந்து நீங்கள் இது மாதிரி படிச்சிங்கன்னா தான் வந்து நீங்கள் அதை ஃபேஸ் பண்ண முடியும். அப்போ நீங்கள் 11th டாப்பிக்கும் நீங்கள் பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கலை சொற்கள் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 கொஷின் கிட்ட நமக்கு கேட்குறாங்க. அதுக்காக கலை சொற்கள் நம்ம படிச்சே ஆகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டாபிக் நமக்கு சொற்கள் கொடுத்துருக்காங்கன்னா மருத்துவம், அரசியல், கல்வி, ஆட்சி முறை, இது ரிலேட்டடாக இருக்கிற சொற்கள் கொடுத்துருக்காங்க. 12வது நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சில தமிழாட்சி சொற்கள், அலுவலகங்கள், நிலையங்கள், இது சார்ந்த சொற்கள் கொடுத்துருப்பாங்க. 12, 13 மிக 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 முக்கியமான ஒன்று. 14வது 15 வந்து பார்த்திங்கன்னா வலி மிகும் மிகா இடங்கள். அதுக்கப்புறம் 14, 15, 16 இது வந்து சிலபஸில் எந்த டாப்பிக்கில் நமக்கு கவர் ஆகுதுன்னா சந்தி பிழையை நீக்கி எழுதுங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த டாப்பிக்கில் வந்து வலி மிகும் மிகா இடங்கள் கவர் ஆகுது. அதை நீங்கள் ஓரளவுக்கு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எதாவது பிழை திருத்தம், அது நம்ம என்னன்னு பார்த்துட்டு எப்படி பிழை திருத்தத்துன்னு சொல்லிட்டு 17வது டாப்பிக்கில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வலி மிகாத இடங்கள் கொடுத்துருப்பாங்க. 18வது டாப்பிக்கும் வந்து முக்கியம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புணர்ச்சி விதிகள் பற்றி கொடுத்துருப்பாங்க. வேறு புக்கில் வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க, நிறையும் கொடுத்துருக்காங்க. இதில் கொஞ்சம் தான் இருக்கும். அது வேணும்னா நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம். 19th. அதுக்கப்புறம் தோன்றல் கெடுதல், புணர்ச்சி விதிகள் இதுவும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மரபு தொடர்கள், இதுவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்குது. உவமைகள் இருக்குது, பழமொழிகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ 32, 33, 34 பார்க்கணும். 35 வந்து நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. ஓகேங்களா? என்னென்னலாம் படிக்கணும்னு சொல்லிட்டு நானே புக்குக்கு முன்னாடி இருக்கிற அந்த பேஜ் வச்சே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாபிக் உங்களுக்கு காமிச்சு எப்படி படிக்கணும் நீங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். வாங்க உள்ளே போகலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வேண்டாம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு சொன்னது 34 வரைக்கும் தான். 35 வேண்டாம், 36 வேணாம், 37 வேண்டாம், 38 வேண்டாம், 39 வேணாம், 40 வேண்டாம், 41 வேண்டாம், 42 வேண்டாம். ஓகேங்களா? 42ல் வந்து பார்த்திங்கன்னா ஐயமுறு சொற்களின் அகர வரிசை இருக்குது பாருங்கள். இதை மட்டும் பார்த்துக்குங்க லாஸ்ட்டாக. ஓகேங்களா? இப்போ இந்த பேராகிராஃப்லாம் நமக்கு தேவையில்லை. நான் ஸ்டார்ட் பண்ண சொன்னதே வந்து உங்களுக்கு 5வது டாப்பிக்கில் இருந்தால் நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டாம்.
இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் இருங்க. இப்போ நிறுத்தற்குறிகள் 28வது டாபிக், இது நீங்கள் படிக்கணும். ஏன்னா நிறுத்தற்குறிகள் நமக்கு சிலபஸில் இருக்குது. இதில் பேராகிராஃப் பேராகிராஃபாக இருக்குது இல்லைங்களா? இது உங்களால் படிக்க முடியலனாலும் புக்கு என்னன்னு சொல்லிடுறேன். நல்ல தமிழில் எழுத வேண்டுமா, இதுதான் வந்து நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுற அடுத்த புக்கு. நீங்கள் என்ன பண்ணலாம், இது போல் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், நிறுத்தற்குறிகளில் கார்புள்ளினா என்ன, அரைப்புள்ளினா என்ன, முக்காற்புள்ளினா என்ன, முற்றுப்புள்ளினா என்ன, வினைக்குறினா என்ன, உணர்ச்சி குறினா என்ன, இரட்டை மேற்கோள் குறி, ஒற்றை மேற்கோள் குறி, தொடர் விடுநிலை குறி, விடுகுறி, அதுக்கப்புறம் உடுகுறி, இடை பிறைவரல் சிறுகோடு, பிறைக்குறி, பகர அடைப்பு, அதுக்கப்புறம் இலக்கிய புள்ளி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமான ஒன்று. இது போல் இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். பேராகிராஃப் படிக்க முடியலனா கூட. அதுக்கப்புறம் நிறுத்தற்குறிகள்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது என்னன்னு சொல்லியிருப்பாங்க, அதை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இது மாதிரி தான் வந்து நம்ம ஒவ்வொரு லெசனும் வந்து இப்போ பாருங்கள், விழிக்குறிக்கு பின் கார்புள்ளி இடுகன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் நம்ம அந்த புள்ளியெல்லாம் நம்ம எங்கே எப்படி யூஸ் பண்ணணும்னு இது கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்குங்க இந்த புக்கு. நான் 2 to 3 days உங்களுக்கு படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் ரெஃபரே பண்ணுறேன். ஓகேங்களா? ரொம்ப தெளிவாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ டீட்டெயில் வந்து இதில் இருக்கும் நான் எதிர்பார்க்கல. செமையாக இருக்குது இந்த புக்கு. ஓகேங்களா? நிறுத்தற்குறிகளுக்கு நீங்கள் வேறு எந்த புக்குமே ரெஃபர் பண்ண வேணாம், இதில் இருக்கிறது மட்டுமே போதும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், வேறு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. அணி கொடுத்துருக்காங்க, இது ஜஸ்ட்டு வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா நான் முன்னாடியே உங்களுக்கு என்னென்ன படிக்கணும் எல்லாமே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இனிய சொற்றொடரும் மரபு தொடரும், இது வந்து மரபு தொடர்கள் பார்த்துங்க. கண்டிப்பாக நமக்கு இது போல் இருக்கிறதெல்லாம் இப்போ கேட்குறாங்க. ஓகேங்களா? இதில் வேறு எதனா டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நிறைய பேர் நீங்கள் கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அடுத்து தமிழ் ஸ்டார்ட் பண்ணுவேன். உங்களுக்கு தமிழ் ஒன்லைனர் மாதிரி வேணுமா, இல்லைனா சிலபஸ் வைஸ் இலக்கண கிளாஸ் வேணுமான்றது வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து 6th to 10th வரைக்கிறது முதல்ல முக்கியமான ஒன்லைனர்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸாக வந்து இலக்கணத்துக்கு கிளாஸ் தேவைப்பட்டால் எடுக்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். உங்களுக்கு 6th to 12th வரைக்கும் ஒரு ஃபினிஷ் பண்ண மாரி ஒரு என்ன சொல்கிறது, ஃபினிஷ் பண்ணால் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும் இல்லைங்களா? அதனால் நான் அது மாதிரி வந்து ஒன்லைனர் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒன்லைனர் கிளாஸ் வந்து 6th to இயல் 1லேருந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். பழமொழிகள், அதுபோல் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அகல்வட்டம் பகல் மழை, இது போல் பழமொழிகள்லாம் வந்து டேஷ் கொடுத்துட்டு ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பழமொழிகள்லாம் ஃபுல்லாக பார்த்துக்குங்க, சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த புக்கை மிஸ் பண்ணாமல் படிங்க. எப்பயும் போல் வந்து தேவையில்லாத எதனா டாபிக் இருந்தால் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு புக்கை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். இந்த புக்கை படிக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் முடியும். ஏன்னா அந்தளவுக்கு பேஜஸ் இருக்குது, 366 இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், அதில் ஆட் ஆகிக்குங்க. அலைன் பண்ணிவிட்டு இன்றைக்கி நைட்குள்ளேயே நான் என்ன பண்ணிடுறேன், புக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.